I am Vaiko.
Time.
I am a product of Anna movement.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
I am a product of Anna movement.
பைத்தியக்காரப்ப.
பைத்தியக்கார பய இப்படி சொல்றதுல எந்தவித தவறுமே கிடையாதுங்க. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பேசுங்கடா, தமிழர்களோட பிரச்சனையை பேசுங்கடா, மக்களுக்காக அங்க போய் குரல் கொடுங்கடா அப்படின்னு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சா அங்க போய் இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, என்ன தெரியுமா கத்துறாங்க? இந்த வை கோபால்சாமி எப்படி கத்தி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பாருங்க.
I am Vaiko. You want to be who are you? I am Vaiko.
Please, you are losing your time.
I am a product of Anna movement.
எப்படி கத்திருக்காங்க பாத்தீங்களா? இது தேவையா? I am a Vaiko product of Anna movement. யோ, நீ என்ன ப்ராடக்டை தமிழகம் முழுவதும் வித்த அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அப்பனும் மகனும் சேர்ந்து சிகரெட்டை வித்து விட்டு இப்ப ப்ராடக்ட் ஆஃப் அண்ணா மூமெண்ட் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் தேவையில்லாம கத்தி இருக்கு இந்த வை கோபாலசாமி. இது மட்டும் கிடையாதுங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை எப்படி தெரியுமா இந்த வாய், இந்த சாக்கடை வாய் எப்படி தெரியுமா பேசியிருக்கு, அதையும் கேளுங்க.
Prime Minister means PM. Our Prime Minister means picnic minister.
இதெல்லாம் தேவையா? நீ எடுக்கிற 1-2 சீட்டு பிச்சைக்கு இதெல்லாம் தேவையா? பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய மக்கள் செல்வாக்கு என்ன, அவருடைய செல்வாக்கு என்ன, உலக நாடுகள் அவரை எந்த மாதிரி மதிச்சுட்டு வராங்க. ஆனா இங்க தமிழகத்துல செல்லா காசு, செல்லா காசு, இந்த வைகோ வந்து செல்லா காசு, அறிவாலயத்துல திருவோடு ஏந்தி நிற்கிற ஒரு நபர் தான் இந்த வைகோ. ஆனா இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி என்னமா பேசியிருக்கு பாத்தீங்களா? இதுக்கு பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கெல்லாம் தாறுமாறா தாறுமாறா கண்ணா பின்னான்னு கொடுத்தாங்க. சபாநாயகர் வந்து இந்த மாதிரி பேச்செல்லாம் இடம் பெறாது, சப்ஜெக்டுக்கு வாங்கய்யா, சப்ஜெக்டை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லியும் இந்த வைகோவுக்கு காதுலே ஏறல. சாரி, வைகோன்னு சொல்றதே தப்பு, இந்த சைக்கோவுக்கு காதுலே ஏறல. அடுத்து பாருங்களேன், இவங்களோட நாடகத்தை பாருங்க. ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காப்ல, தமிழக மீனவர்கள் அனாதைகளா? இலங்கை கடற்படை தாக்குதலில் கடந்த 40 ஆண்டுகளில் 843 மீனவர்கள் உயிரிழப்பு அப்படின்னு ஒரு ஆக்ரோஷமா பேசியிருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த 11 வருட ஆட்சியில ஒரே ஒரு மீனவர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனா மிச்சம் இருக்கிற 842 மீனவர்கள் எப்ப சுட்டு கொன்னாங்க? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, குறிப்பா அந்த சைக்கோ வைகோ இவங்க ஒட்டிட்டு இருந்தாங்கல்ல, அந்த காலகட்டங்கள்ல ஏராளமான மீனவர்கள் மடிஞ்சாங்க. அதை பத்தி இந்த ஆள் பேசியிருக்காப்லையா? என்னைக்காவது குரல் கொடுத்துருக்காங்களா?
எதுவுமே கிடையாது, எதுவுமே பேசுறது கிடையாது. ஆனா இன்னைக்கு இப்படி கத்துனாதான் எனக்கு அறிவாலயத்துல வந்து எலும்பு துண்டு போடுவாங்க, சாப்பாடு போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கண்ணா பின்னான்னு சம்பந்தமே இல்லாம கத்திருக்காங்க. இதனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. தமிழக மக்கள் இதெல்லாம் காரி துப்பிட்டு வராங்க இன்னைக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு வந்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. திமுக காரவங்களோட தூக்கத்தை கெடுத்திருக்கு இந்த tasmac விவகாரம். அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு பேட்டியில ஒரே ஒரு அறிவிப்பை தான் வெளியிட்டார். எப்பா இனிமே எங்களுடைய போராட்ட வடிவம் எப்படினாலும் இருக்கும், நாங்க வந்து இடத்த சொல்ல மாட்டோம், தேதியை சொல்ல மாட்டோம், போலீஸ்காரவங்களோட தூக்கத்தை கெடுப்பான்னு சொன்னாரு. அதே மாதிரி தூக்கத்தை கெடுத்துட்டாரு. அது மட்டும் கிடையாது, ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை எல்லா டாஸ்மாக்லையும் நாங்க ஒட்டுவோம் அப்படின்னு ஒரே ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாஸ்மாக்கு தமிழகத்தில் கிட்டத்தட்ட 5000 டாஸ்மாக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. அந்த டாஸ்மாக்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாஸ்மாக்லயும் 2 காவல்துறை 3 பேர் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் பாதுகாப்பை போட்டிருக்காங்க. தமிழக பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியினர் சம்பவம் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் ஒரு அக்கா ஸ்டாலினோட புகைப்படத்தை வச்சு அதுக்கு துண்டையும் திமுக துண்டையும் போட்டிருக்காங்க. அதை பாருங்க.
இங்க இங்க அக்கா
எடுக்கணுமா?
போட்டு நல்லது.
தரமான சம்பவங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்துக்கு திமுகவோட துண்டை போட்டாங்க பாருங்க, அது மரண மாஸ். இதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்துல இருந்து கிராம பஞ்சாயத்துல இருந்து எங்கெங்க சாராய கடை இருக்கோ, ஸ்டாலின் அவருடைய சாராய கடை இருக்கோ, எல்லா இடத்துலயும் இதே மாதிரி சம்பவங்களை பண்ணிட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் காவல்துறையோட தூக்கத்தை கெடுப்பேன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தூக்கத்தை கெடுத்திருக்காரு. திமுக காரவங்க இதுல என்ன பண்றதுன்னே தெரியாம கண்ணா பின்னால் முழிச்சிட்டு வராங்க. அதுலயும் திமுக காரவங்க இதை நாங்க எதிர்க்கிறோம், எப்படி தெரியுமா இதுக்கு நாங்க வந்து எதிர்வினை ஆற்றுறோம் அப்படின்னு அவங்க ஒரு போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு பிஜேபிக்கு அண்ணாமலை அவர்களுக்கு சாதகமா வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சங்கிகளின் கவனத்திற்கு இக்கடையில் தமிழக அரசு நிர்ணயம் செய்த தொகையை விட கூடுதல் விலைக்கு மதுகள் விற்கப்படுவதில்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சாட்டையில் அடிக்கிற ஒரு புகைப்படத்தை போட்டு எப்படி நம்ம இதை காமெடியா மாத்திரலாம், எப்படியும் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக திருப்பிடலாம் அப்படின்னு போஸ்டர் ஓட்டுறாங்க. ஆனா அந்த போஸ்டரை எடுத்து அதை பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் இன்னைக்கு கொண்டாடிட்டு வராங்க. எப்பா இதே மாதிரி நீங்க ஊர் ஊரா ஒட்டுங்கப்பா, எல்லா இடத்துலயும் ஒட்டுங்க, எங்களுக்கு இது வந்து ஃப்ரீயா விளம்பரம் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு பயங்கரமா பாராட்டிட்டு வராங்க. என்ன காரணம்னா, இதுல வந்து நாங்க வந்து அரசு நிர்ணயித்த தொகையை விட நாங்க வந்து வசூலிக்கல, கடையில வாங்கல அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுவே மிகப்பெரிய காமெடி.
ஒவ்வொரு tasmac கடையிலையும் எப்படி பணம் வாங்குறாங்க, நிறைய வீடியோக்கள் வருது. 40 கேட்குறாங்க, 10 கேட்குறாங்க, பாட்டிலுக்கு மேலே இவ்வளோ கேட்குறாங்க, இதெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியாதா, அமைச்சருக்கு தெரியாதா அப்படின்னு ஏற்கனவே ஒருத்தர் வந்து tasmac கடை ஊழியர் ஒருத்தர் பேசி வீடியோ போட்டிருந்தாரு. இப்படி நிறைய பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் இவங்க எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே மதுக்களுக்கு நாங்கள் அதிகமாக விலை வசூலிக்கல அப்படின்னு கதையை விட்டுட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் இன்னைக்கு நம்ப தயாரா இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா 1000 கோடி ரூபா, 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு, அதுவே கம்மியான தொகைன்னு மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னா, 1000 கோடியிலப்பா இது பல கோடியை தாண்டும் அப்படின்னு மக்கள் சொல்லிட்டு வராங்க. ஈடி 1000 கோடி ரூபா வந்து ஊழல் நடந்திருக்கு, விசாரணை நடத்த போறோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த திமுகவுக்கு இருக்க பயத்தை பாருங்க. உடனடியாக நீதிமன்றத்துக்கு போய் தடை கோரி வந்து மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா உங்க மேல தவறு இல்லை, நீங்க தைரியமா இருக்கிறீங்க அப்படின்னா எதுக்காக என்ன கூந்தலுக்கு நீங்க வந்து தடை கேட்குறீங்க? தைரியமா எடுத்து போட வேண்டியதானே. அப்பா எங்களுடைய நிர்வாகம் ரொம்ப நேர்மையா நடக்குது, இதான் என்னன்னாலும் நாங்கள் வந்து வெளிப்படையா பேசுறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சரியான கேள்வியை கேட்டுட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லிக்கு திடீர்னு பறந்து போனார். அவர் பறந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் திடீர்னு என்ன பண்றாங்க, தடை கோரி வந்து மனுவை தாக்கல் பண்றாங்க. அப்ப நிறைய பேர் கேட்டாங்க, எப்பா செந்தில் பாலாஜி அவர்கள் எதுக்குப்பா டெல்லி போனாரு, எதுக்குப்பா டெல்லி போனாரு, என்னப்பா எங்க யாரை பார்க்க போனாரு, யார் காலில் விழ போனாரு அப்படின்னு நிறைய கேள்விகள் மக்கள் மத்தியில் நிறைய கேள்விகள் இருந்துட்டு வருது. உடனடியாக அந்த திமுகவை சேர்ந்தவங்க அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவந்த பிறகு தனக்காக வாதாடிய தனது வழக்கறிஞர் முகுல் ரோத்தகியை சந்திக்க டெல்லி சென்றிருந்தார், கன்ஃபார்ம்டு அப்படின்னு இந்த திமுக ஆதரவு ஊடக சொம்புகள் இருக்காங்களே அவங்கள பதிவை போடுறாங்க. மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயோ பல லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து ஒரு ஹிந்திக்காரன், உங்களுக்கு ஹிந்திக்காரனா ஆவாது பானிபூரி அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அந்த ஹிந்திக்கார வழக்கறிஞரை வச்சு வாதாட வைக்கிறீங்க. ஏன் தமிழகத்தில் வழக்கறிஞர் கிடையாதா? ஈவே ராமசாமி போட்ட பிச்சையில், கருணாநிதி போட்ட பிச்சையில் ஒரு வழக்கறிஞர் கூட இல்லையா அப்படின்னு அவங்க திமுக காரவங்க எப்படி சொல்லுவாங்களோ அதே பாணியில் பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. இன்னொரு புகைப்படம் கூட வெளியே இருக்கு. அதாவது இந்த மாப்பிள்ளை சார் இருக்கார்ல, சபரீசன் சார், அவர் வந்து செந்தில் பாலாஜி டெல்லியில இருந்த அன்னைக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் போட்டோ ஷூட் நடத்தியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் போட்டிருக்காரு, நாடாளுமன்ற வளாகத்தில் மதிப்புக்குரிய உயர் திரு சபரீசன் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்த போது அப்படின்னு உயர் திருவான். அதாவது எந்தவித கட்சி பதவியில கிடையாது, எந்தவித ஒரு கவுன்சிலரோ அமைச்சரோ எதுவுமே கிடையாது. ஆனா உயர் திரு சபரீசன் அவர்களே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் திமுகவோட ஆட்சி இருக்கு, குடும்ப ஆட்சி இருக்கு. அதுலயும் பாருங்க, கேவலத்திலையும் கேவலம். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். சபரீசன் நிக்கிறாப்புல, நம்ம பிளாஸ்டிக் சேர் திருமா அப்படி கையை அப்படி கட்டிக்கிட்டு பவ்யமா நிக்குது. என்னையா இது, கொடுத்த காசுக்கு மேல நிக்கிறாங்களோ அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. அடுத்து சவுக்கு சங்கர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அது இன்னைக்கு எல்லார் மத்தியிலும் பேச்சு பொருளா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உச்ச அதிகாரியின் போனில் சின்னவருக்கும் மதுபான ஊழலுக்கும் இருக்கும் தொடர்பு குறித்து ஆதாரங்கள் சிக்கி உள்ளதுதான் சிறப்பே அப்படின்னு போட்டிருக்காரு. ஏன்னா இந்த ஊழல் வழக்கில் திமுக வசமா சிக்கியிருக்கு. அதனோட ஒரு படபடப்பு தான். திடீர்னு நைட்டோட நைட்டா செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லிக்கு போய் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குற ஹிந்தி பேசுற ஹிந்திக்கார வழக்கறிஞரை சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. ஆனா திமுக காரவங்க வேற மாதிரி உருட்டுறாங்க. அவர் வந்து ஜாமீன் கிடைச்சதுக்காக நன்றி தெரிவிக்க போனாரா அப்படின்னு உருட்டுறாங்க. இவ்வளவு நாள் ஜாமீன் கிடைச்சாச்சு, இப்பதான் நன்றி தெரிவிக்க போவாரா? என்னையா இது? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழகத்துக்கு வந்த உடனே உடனடியாக மேல்முறையீடு பண்றாங்க. இந்த வழக்கை விசாரிக்க கூடாதா அப்படின்னு மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இப்படி திமுக என்னதான் அக்கப்போர்கள் பண்ணாலும் இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற நிதர்சனம். அடுத்து பாத்தீங்கன்னா அமைச்சர் தாமோ அன்பரசன் தன்னுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்தியிருக்காப்ல, திமுகவோட வன்ம புத்தியை வெளிப்படுத்தியிருக்காப்ல. பாருங்க,
ஹிந்தி படிச்சவன் எங்க இருக்கிறான்? ஹிந்தி படிச்சவன் எங்க வீட்டுல மாடு மேய்க்கிறான்.
என்னம்மா உருட்டுறாங்க பாத்தீங்களா? ஹிந்தி படிச்சவங்களாம் எங்க இருக்காங்க? என் வீட்டில் மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னு. நீங்களாம் வந்து மக்களுக்கு இனிமேல் மும்மொழி கொள்கைலாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி உருட்டிருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, 2021 சட்டமன்ற தேர்தல் பீகார்ல போய் அங்க இருக்கிற ஒரு ஹிந்தி பேசுற பிராமணருக்கு கோடிக்கணக்கில் ரூபாயை கொட்டி கொடுத்து தமிழகத்துக்கு அழைச்சிட்டு வந்து தேர்தல் வேலையை பார்த்தீங்களே, இதே பேசுற அமைச்சர்லாம் கை கட்டி நின்று வேலை பார்த்தீங்களே, அப்பெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையா? சரி, இப்படி பேசுற அமைச்சருக்கு நம்முடைய தாய்மொழியாவது ஒழுங்கா தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே கிடையாது. இந்த வீடியோ பாருங்களேன். வா எல் து க இல், அதாவது வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதுக்கு ஸ்பெல்லிங் தெரியாது. புதுசா நம்முடைய தாய்மொழி தமிழ்ல இல்லாத வார்த்தையெல்லாம் இடையில புகுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல இவங்க போடுற வேடம் இருக்க, நாங்கள் வந்து தமிழை காப்பாற்றுறோம், நாங்கள் வந்து தமிழ் மொழியை காப்பாற்றுறோம் அப்படின்னு வேடம் இருக்க, உண்மையில பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட தான் தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு இருக்கு. அந்த அளவுக்கு முதலமைச்சராக இருக்கட்டும், துணை முதலமைச்சராக இருக்கட்டும், நம்முடைய தாய்மொழி தமிழை கொல்லோ கொல்லுன்னு கொண்டுட்டு வராங்க. எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து தமிழை காப்பாத்துங்கயா அப்படின்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களோட குரலா மாறி இருக்கு. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.